அமெரிக்காவில் இந்திய மாணவர்களும் H one B விசா வைத்திருப்பவர்களும் இனி ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ட்ரம்ப் அரசு எடுத்திருக்கிற ஒரு புது முடிவுதான் இப்போ பேசுபொருளாகி இருக்கு. இது அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தலாம்னு சொல்லப்படுது. டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் குடியேற்ற விதிகளை ரொம்பவே இறுக்கமா மாத்திக்கிட்டு வர்றாங்க. இந்திய பொருட்களுக்கு ஏற்கனவே ஐம்பது சதவீதம் வரி விதிச்சு இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுத்தாங்க. இப்போ குடியுரிமை முறையிலையும் மாற்றம் கொண்டு வந்தா இந்தியர்கள் கடுமையா பாதிக்கப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ வந்திருக்கிற புது தகவல் என்னன்னா, அமெரிக்க வருமான வரித்துறையும் குடியேற்றத்துறையும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற வெளிநாட்டினர்களோட வருமான விவரங்களை இவங்க பரிசோதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா எஃப் ஒன் மாணவர் விசா வச்சிருக்கிறவங்க படிப்புக்கு அனுமதி இல்லாம எங்கேயாவது வேலை பார்த்தாலோ, இல்லைன்னா H one B விசா வச்சிருக்கிறவங்க அவங்க வேலை செய்யற கம்பெனியை தவிர வேற இடத்துல வேலை பார்த்தாலோ நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வருமான வரித்துறைக்கு தெரியப்படுத்தலன்னா அதை வரி ஏய்ப்பு செஞ்சதா கருதுவாங்க. இந்த புது விதிமுறைப்படி வருமானத்தை மறைச்ச H one B விசா வைத்திருப்போருக்கு சில கடுமையான விளைவுகள் காத்திருக்கு. விசா நீட்டிப்பு கிடைக்காது, அமெரிக்காவுக்குள்ளேயே நுழைய தடை, இல்லைனா நாடு கடத்துதல் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் குடியேற்ற வழக்கறிஞர் ஜாத் ஷாவ் கூட மாணவர்கள் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சிருந்தாலும் இப்போ அது குற்றச்செயலா பார்க்கப்படும்னு சொல்லியிருக்கார். போக்குவரத்து விதிமீறல்ல சிக்கினாலும் அவங்களோட வருமான விவரங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுமாம். இது இப்போதைக்கு கடுமையான நடைமுறைக்கு வரலன்னு சொன்னாலும் எதிர்காலத்துல இது ரொம்பவே தீவிரமடையலாம்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. அதனால அமெரிக்கா போற இந்திய மாணவர்கள் வேலை செய்ய அனுமதி இல்லாத வேலைகளை செய்யாம தவிர்க்கணும். H one B விசா வச்சிருக்கிறவங்க வேற எங்கேயாவது வேலை பார்த்தா அதை அவங்க நிறுவனத்துக்கிட்டையும் அரசுக்கும் கட்டாயம் தெரிவிக்கணும். இல்லன்னா பின்னாடி பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கி படிச்சு வெளிநாடு போறவங்க இப்போ நிலைமை இப்படி இருக்குன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி திடீர் மாற்றங்கள் வெளிநாடு போய் வேலை செய்ய கனவு காண்ற நம்ம ஊர் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய சவாலை கொடுக்குது. வெறும் உழைப்பு மட்டும் போதாது, அங்க இருக்கிற சட்டதிட்டங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு இது நமக்கு உணர்த்துது. இந்த நிலைமை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? அமெரிக்கா எடுத்த இந்த முடிவு சரியா தவறா? உங்க கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.